வணக்கம் நண்பர்களே. நன்றி உணர்வு பற்றி என்னுடைய புரிதல்களை இந்த காணொளி மூலமாக நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமான வார்த்தை நன்றி. நன்றின்றது வார்த்தை அளவில் இல்லாமல் உணர்வு ரீதியாக இருக்கணும் அப்படின்றது என்னுடைய புரிதல். நன்றி உணர்வை பற்றி நம்மளுடைய முன்னோர்கள், மகான்கள், ஞானிகள் பல விதமாக அதோடைய முக்கியத்துவத்தை நமக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்மளுடைய நன்றி உணர்வை வெளிப்படுத்துறதுக்கான பல வாய்ப்புகள் நமக்கு வழங்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. நம்ம காலையில் எழுந்த உடனே இந்த புதிய நாளை நமக்கு வழங்கின நம்முடைய இறைவனுக்கு நம்ம நன்றி உணர்வை வெளிப்படுத்தலாம். நமக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் ஆற்றலையும் வழங்கி கொண்டிருக்கிற இறைவனுக்கு நம்ம நன்றி உணர்வை வெளிப்படுத்தலாம். நமக்கு நல்ல பசி உணர்வை வழங்கி கொண்டிருக்கிற இறைவனுக்கு நன்றி உணர்வை வெளிப்படுத்தலாம். ஏன்னா பசி உணர்வு தான் நமக்கு முக்கியமான ஒரு விஷயம். பசி உணர்வு இருந்தால் தான் நமக்கு எந்த ஒரு உணவையும் முழுமையாக சுவைத்து ருசித்து ரசித்து சாப்பிட முடியும். நம்ம பசி ஆற்றுறதுக்கு தேவையான நல்ல உணவுகளை நமக்கு கிடைக்க செய்த சக மனிதர்கள், உயிரினங்கள் அனைவருக்கும் நம்ம நன்றி உணர்வை வெளிப்படுத்தலாம். நம்மளோட உணவு மற்றும் அனைத்து தேவைகளை நம்ம பெற்றுக்கொள்வதற்கு தேவையான பொருளாதாரத்தை ஈட்டுறதுக்கான வாய்ப்பை வழங்கிய சக மனிதர்களுக்கு நம்ம நன்றி உணர்வோடு இருக்கலாம். நமக்கு இறைவனால் வழங்கப்பட்டிருக்கிற எந்த ஒரு பணியையும் நம்ம முழுமையாக முழு கவனத்தோட ஈடுபாடோடு செய்கிறது ஒரு விதமான நன்றி உணர்வின் வெளிப்பாடு தான். இந்த மாதிரி நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணத்திலையும் நாம் சுகமாக வாழ்வதற்கு நமக்கு உறுதுணையாக இருக்கிற சக மனிதர்களுக்கும் உயிரினங்களுக்கும் பொருட்களுக்கும் எல்லாவற்றையும் படைத்த இறைவனுக்கும் நன்றியுணர்வோடு இருக்கணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. மேலும் நம்ம நன்றி உணர்வை வெளிப்படுத்த வெளிப்படுத்த அதிகப்படியான நன்மைகள் நம்மளை வந்து சேரும். மேலும் நம்ம நன்றி உணர்வை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு இறைவனால் வழங்கப்பட்டுக்கிட்டே இருக்குன்றதை நம்ம முழுமையாக புரிந்து உணர்ந்து வாழ்வோமா நண்பர்களே? நன்றி நண்பர்களே.